எங்களுடைய பெரிய கல்லாறு மண்ணிலே எங்களுடைய பெரிய வட்டாரத்தினுடைய ஏற்பாட்டிலே அதை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய நண்பர் அயன் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் நேரத்தை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவராக பிரிக்கவில்லை என்று இருக்கக்கூடாது இங்கே வருகை தந்திருக்கும் எங்களுடைய கட்சியினுடைய கட்சியினுடைய மாவட்டங்களை தொகுதி கிளை பிரதேசங்களை வட்டார பள்ளிகளை சேர்ந்த உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாகாண சபையுடைய உறுப்பினர்கள் அத்தோடு திருவண்ணாமலை மாவட்டத்தை இருந்து இங்கே தந்திருக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்துடைய மக்களை தலைவர் கோதாஸ் ஐயா உறுப்பினர் கோதாஸ் ஐயா கொஞ்சம் மின்ஜாரமாக கவிசார் அந்த எல்லாரும் மறைச்சி கூட ஒரு கொஞ்ச மின்ஜாரமாக கவிச கொஞ்சம் வாங்க என்ன உலகிறார சைட்ல கொஞ்சம் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் விபத்து வாங்க எல்லாருமே என்னுடைய ஆதரவாளர்களை தெரியாது அத்தோடு எங்களுடைய அப்பார மாவட்டத்தில் இருந்து இங்கே வெளிய தந்திருக்கும் எங்களுடைய கௌரவ பாரணம் அவர்களுடன் அண்ணன் கலையரசன் அவர்கள் அண்ணன் ஐயா கோதாசன் ஐயா அவர்கள் மற்றும் இங்கே வெளியே தந்திருக்கும் எங்களுடைய மகளிர் அணி வாலிபர் அணி மற்றது எங்களுடைய ஆதரவாளர்கள் பொதுமக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய அடுக்கிறதுக்காக ஒரு ஊடகங்கள் ஒரு அன்பான வேண்டுகோளை முன்வைத்திருந்தார்கள் அவர்களுக்கு செய்தி சம்பந்தமான செய்தியை சேகரித்து வேலுமணிக்கு நூலக அனுப்ப வேண்டும் என்று சொன்னதற்காக நாங்கள் அதை முன்பாக இந்த உரையை மாறியிருக்கின்றோம் உண்மையிலே எங்களுடைய தொழிலாளர் தினமானது இந்த மாவட்டத்திலே எங்களுடைய தொழிலாளர் என்று சொன்னால் எங்களுடைய மாவட்டங்களிலே கூடுதலாக தொழில் என்று சொன்னால் என்னுடைய மாவட்டத்திலே வாழ்வாதாரம் தொழில் என்று சொன்னால் அது விவசாயம் மீன்பிடி மற்றது கால்நடை இந்த மூன்று துறையிலிருந்தான் அதிக என்னுடைய வடக்கு கிழக்கு இருக்கும் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் இந்த மீன்பிடி விவசாயம் கால்நடை இந்த மூன்றை நம்பி தான் எங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கின்றது அவறான நிலையிலே இன்றைய நிலையிலே வடகு கிழக்கிலே இருக்கும் எங்களுடைய அவல நிலை எங்களுடைய விவசாயிகள் மீன் பிடித்துறை சார்ந்தவர்கள் மீனவர்கள் அவல நிலையைப் பெற்றி சற்று முன்பு பேசிய கவியரங்களை சொல்லப்பட்டது அத்தோடு நாளிலே வாலிபர்கள் மற்றும் கட்சியினுடைய உறுப்பினர்கள் அவங்களுடைய அந்த பிரகடனங்களை வாசிக்கும் போது மக்களுக்கு தெரிந்திருக்கின்றது ஆனால் நான் பல விடயங்களை இன்று பேச வேண்டும் என்று வந்தால் கூட நேரத்தை கருத்தில் எடுத்து பெரிய அளவிலே அதை நான் அந்த என்னுடைய உரையை சுருக்கி சில விடயங்களை மட்டும் சொல்லலாம் நினைக்கின்றேன் உண்மையிலே எங்களுடைய இன்று மாவட்டத்தினுடைய விவசாய இடத்தும் சொன்னால் இந்த மாவட்டம் விவசாயத்துக்கு போன ஒரு மாவட்டம் அதுல நெல் பயிற்சி செய்யற சொன்னால் உண்மையிலே இந்த தொடர்ச்சியா இந்த நாட்டிலே இந்த இனவாதம் பிடிச்ச அரசாங்கம் தொடர்ச்சியா எங்களுடைய நாட்டிலே விவசாயிகள் எங்களுடைய மண்ணிலே விவசாயிகள் ஆக குறைந்தது எங்களுடைய விவசாயிகள் ஒரு விடயம் இந்த போ பெரும் போகம் இல்லாடி இடகால போகம் செய்யும் பொழுது இந்த போகங்களுடைய தேதி நீங்க தேதியை கிழக்கு மாகாணத்தில் மட்டக்கிழப்பு மாவட்டத்தை நீங்கள் மையமாக வைத்துக் கொண்டு அந்த தேதியை அறிவித்தீர்களாக இருந்தால் என்று சொன்னால் எங்களுடைய மலையை நாமே விவசாயம் செய்கிற மக்கள் அடி மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் விவசாயம் செய்கிற மக்கள் முதலாவது ஆரம்பத்திலே வந்து விதைச்சு விட்டுவார்கள் அதுக்குரிய காரணம் காலநிலை ஆனால் இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக புலனர்வு மாவட்டத்துடைய தேதியை குறிவைத்துதான் அந்த காலக்கூவம் ஆரம்பிக்க அல்லது பெரும்பூவம் ஆரம்பிக்கிற தேதி குறிக்கிறது இதனுடைய விவசாயிகள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் உரமானியம் நேரத்தில் வராது உரமானியம் நேரத்தில் வந்தாலும் அறுவடை செய்த காலப்பகுதியிலே படிமாக்கடி போல் படிமாக்கடி போல் அதை கொள்முதல் செய்வதற்கு முன் இவ்வாறாக விவசாயிகள் பெரும் கஷ்டத்தில் அதே போலதான் இந்த மாவட்டத்திலே இருக்கும் சில அமைச்சர்கள் இந்த விவசாயிகள் இந்த கடந்த நாலு வருடங்கிற்கு இந்த விவசாயிகளை இந்த நினைக்கு தலைவர்க்கும் பெரும் பங்கு இருக்கின்றது கோட்டாம்பே ராகிபார் சொல்லிய அரசாங்கப்பகுதியிலே இந்த சேதன பசலை என்றதை அறிமுகப்படுத்தி இந்த சேதன பசலைக்குள்ளாக இந்த பிரதேசத்திலே விவசாயத்தை அதிகரிக்கலாம் அதிலே ஆரம்பிப்பது விவசாயிகள் இன்னும் அதிலே இருந்து மூன்று பேரம் கூடிய ஒரு சூழல் இந்த அரசாங்கம் அமைக்கவில்லை இந்த வருஷம் கூட எங்களுடைய விவசாயிகளை விவசாயிகளுக்கு வந்து அதிகமான யானை தாக்கல் இருக்கின்றது மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் யானைக்கான சரணாலயம் அமைக்க வேண்டும் என்று சொன்னார் மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே செங்கிலடியை ஒரு யானைக்கான சரணாலயம் உருவாக்க வேண்டும் என்று சட்டையை போட்டுள்ளார்கள் சொன்னார் மாவட்டத்துல யானை அறிவு வந்து இந்த இருக்கிற யானைகளுடைய பிரச்சனையால எங்களுக்கு இந்த யானை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை நான் வந்து அபார நிலையில யானை சாந்தாலயம் இந்த மாவட்டத்தில உள்ளப்ப அயல் மாவட்டம் யானைகள் வந்து தான் போடுவாங்க விவசாயிகள் தொடர்ந்து இந்த சரியான நேரத்திலே விவசாயிகள் உணர்வில்லை சரியான நேரத்திலே விவசாயிகளுக்கு அறுவடை செய்த மேல் ஒரு கடிமாங்கடிமோ வாங்குவதும் யானையுடைய தாக்கத்தால் எங்களுடைய விவசாயிடைய எங்களுடைய விவசாயம் முழுமையாகப்படுகிறது சரி இப்படியாது நாங்கள் எங்களுடைய விவசாயத்தை முன்னெடுப்போம் அதிகமான மழை எங்களுடைய விவசாயிகள் வெள்ளத்தார தாண்டு போயக்கூடிய விவசாய நிலங்களை தாண்டி போனதற்கு பெருமளவான விவசாயம் நஷ்டப்பட்டார்கள் சரி இதுக்கு நாங்கள் பாராளுமன்றத்தை பேசி பாராளுமன்றத்தை பேசி நாங்கள் நஷ்டீடு வழங்குறது ஏற்பாடுகள் செய்திருந்த பொழுது அந்த நஷ்டீடை அளவீடு செய்வதற்கு மட்டிப்பு மாவட்டத்துக்கு வளர்ந்தவர்கள்

அந்த மீனை எடுத்துட்டு போறாங்க சின்ன மீன் பெரிய மீன் எந்த அளவு இல்லை இந்த சட்டவிரோதமான தொழிலை ஈடுபடுறது ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஆனால் இவர்களுக்கும் இந்த ஆளுங்கட்சியை செய்தவர்கள் தொடர்ந்து சந்தேகம் வருகிறது என்றால் இந்த இதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல என்றால் இதற்கு பின்னாலே இந்த அமைச்சர் இருக்கிறாங்க சந்தேகம் இல்லை சரி கௌரவ அமைச்சர் டாக்டர் சிவானந்த் அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டிருந்தார் சுருக்கு பயன்படுத்தலாம் ஆறு கிலோமீட்டர் கடல் கரையிலே இருந்து ஆறு கிலோமீட்டர் தள்ளி

இ எங்களிய மாவ பனட மனிக்க எிய மாணத்து எங்களுடைய திரோண மலை அடு பால் வெளிே மாவிதா மெஞ்ச தரை தம்பளாவத்தைே கடவாே வேங்கந்தரை அம்ப்பாரமே மக்கவாண மஞ்ச தரை மட்டக்கே ார்ம எிய மெஞ்சந்தரை மட்டக்கே மழக்க ழிுடைய வேச்சுந்தரை மட்டக்க விவிியவாுடைய மெஞ்சந்தரை மட்டக்கப்படட முடிுடைய திமிலா ப ிய ஆ தேேச.

ஒரு வடையும் ஒரு வாழைக்கும் ஒரு தண்ணி மோதிரம் தான் கொடுத்துறாங்க அதுவும் எங்களுடைய கட்சியில் இருக்கிறவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காசு செய்து கொடுத்துறாங்க இன்றொரு மேதிர கேள்வி நடந்து மற்றவர்கள் கூட இன்னொரு இடத்துல மோட்டர் பைக் கொண்டு கொண்டு வந்தால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மோட்டர் பைக்கு முழுமையாக பெட்ரோல் அடிச்சு கொடுப்பாங்க மதியத்துக்கு சாப்பாடு பிரியாணி இரவு குடிக்கிறதுக்கு என்ன ஆ

இன்று நான் சொன்ன இந்த மேச்சந்தரை பிரச்சனை சம்பந்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தமிழ் மாவட்ட பிரதேசத்திலே இருநூத்துக்கு மேலதிகமான நாட்கள் ஒரே இடத்திலே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய பணியாளர்கள் இன்று இந்த கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் அந்த பணியாளர்களை கடந்து தங்களுடைய மேதினை நடக்கும் இடத்துக்கு போகும் காரணத்தால் அந்த பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் இங்கே இருக்கும் பலர் அந்த பணியாளருடைய ஆர்ப்பாட்டத்தில் போயிருப்பீங்க அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும் இடத்துக்கு முன்பாக ஒரு பஸ்ஸை போட்டு பஸ் பஸ் போட்டு பன்னால அதாவது அந்த தடுப்பு பிரிவண்ண ஒரு இருநூறு தடுப்பு பிரிவை குழந்தை

மட்டக்கிழப்பு மாவட்டத்தினுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி ஒரு பஸ்ஸை போட்டு காவல்துறையை பயன்படுத்தி பணியாளர்களை மறைத்து தங்களுடைய மேதி நிகழ்வுக்கு போறேன்னு சொன்னார் அந்த மேதி நிகழ்வு எவ்வாறான இன்றைய இருக்க அனைவரும் புரிந்து கொள்வார்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து போன இந்த மோட்டார் பைக்ல போன ஒரு சிலர் அந்த மே அந்த பண்ணையளவுக்கு மூச்செடுக்க இல்லாதவங்க போயினு இருக்கும் அளவுக்கு மோட்டார் சைக்கிளை வைத்து பின் டயரை சுரட்டி அந்த பண்ணையளவுக்கு மூச்செடுக்காத அளவு அந்த இடத்துல நடந்து கொண்டு தான் போயிருக்காரு ஆயிரத்தி ஐநூறு கிடைத்து பெட்ரோலு கிடைத்து காகுப்பி முடித்தல் அப்படிதான் பண்ணியளவில் மூச்சுடு கீழா இல்லையிலே பணியாளர் பண்ணி வந்திருக்காருக்காரு அவன் இன்றைக்குடிய மேச்சல்ல இருந்து மூன்றாவது பிரதானமான வாழ்வாதாரம் மீன் குடி விவசாயம் அளித்தாட்சி வாழ்வாதாரம் அனைத்தையும் அணிந்து வாழ வேண்டும் நினைக்கிறார்கள் மீன்பிடி எடுத்தால் கிணிசி நோய் மண்ணெண்ணெய் விலை எப்பயோ குறைத்து இருக்கிறார் முன்னூத்தி அறுபது ரூபாய் அவர்களுடன் போன நேரம் இருந்த மண்ணெண்ணெய் வரை இப்ப கொஞ்சம் தான் குறையுது இன்னைக்கு அவரிகல்ல அறுபது ரூபாய்

திருவண்ணாமலை மாவட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது அதிலே பேசப்பட்ட சில விடயங்கள் தந்தை செல்வர்கள் சொன்ன விடயங்கள் சொல்லியிருக்க தமிழ் மக்களை பாதுகாப்பது என்று சொன்னார் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை நாங்கள் பெறுவதாக இருந்தால் ஒன்று என்னுடைய மக்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் இரண்டாவது எங்களுடைய மண்ணை பாதுகாப்பதற்கும் இன்று நாங்கள் தமிழ் மக்கள் எங்களுடைய மண்ணை பாதுகாக்க முடியாதும் இன்று எங்களுடைய மக்களை நாங்கள் பாதுகாக்க முடியாத நடந்து கொண்டிருக்கு

இன்னொரு பக்கத்தால் பார்த்தா மக்களை நாங்கள் இருந்து கொண்டு போகிறோம் இன்று எங்களுடைய இளைஞர்களை பெரிய பலருக்கு கேட்டார் உங்களுடைய எதிரால திட்டம் நான் கனடாவுக்கு போக விரும்புகிறேன் நான் பிரான்ஸுக்கு போக விரும்புகிறேன் நான் யூகே போக விரும்புகிறேன் இங்கே இருக்கிற சிலர் என்னை பார்த்து சிரிக்கிறார்கள் அவர்களும் இந்த போற பட்டியல் இருக்கிறார்கள் கூட தெரிகிறது இளைஞர் என்று வெளியேறுதான் நிலைமையாக இருக்கின்றனர் இன்று இளைஞர் வெளிநாடு போற நிலையில் இருக்காரு

இந்த எதிர்வரும் காலத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்றது சில நேரம் சிலர் சொல்றார்கள் அடுத்த வாரம் பாராளுமன்றம் கிடைக்கப்பட்டதாக சொல்றார்கள் பாராளுமன்ற தேர்தலும் ஜனாதிபதி தேர்தலும் வருமா இருந்தால் எங்களுடைய கட்சி சில நெருக்கமான தீர்மானங்களை நாங்கள் எடுக்க வேண்டும் மக்களுடைய சாதி எங்களுடைய மண்ணை நாங்கள் பாதுகாக்க சொன்னார் சில தீர்மானங்களை நாங்கள் எடுக்க எங்களுடைய மக்களை வெளியேறுவது நாங்கள் இருந்தவர்கள் சில நெருக்கமான தீர்மானங்களை நாங்கள் எடுக்க இந்த வருடத்திலே நாங்கள் இந்த பிரதானமான தீர்மானங்களை எடுத்தால் தான் நாகரிக்குடிய மக்களை பாதிக்கக்கூடிய மண்ணை பாதா திராமத்தை அரசியல் பெறக்கூடிய வகையில வகை இன்று மக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு மக்கள் சிலர் கடந்த தேர்தலில் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் பேர் கிட்டத்தட்ட பல்வேறு கட்சியில் வாப்பளித்து வருடா அமைச்சர்கள் வந்து இருக்கிறார்கள் ராஜா அமைச்சர் ஆனால் இன்றைக்கூடிய மக்களுடைய பிரச்சனையை நீக்கிறது என்று சொன்னால் அனைத்து அமைச்சலும் படத்திலங்களும் கிடைத்து வண்டி இலங்கையிலே இருக்கிற அப்ப முதல் சிறு தட்ட நூடா மட்டுப்படுத்தப்பட்ட இந்த கபெனட் அமைச்சர் பதவியிலே வீராசார் அடிப்படையில கிடைக்கலாம் அமைச்சு பதவி என்று அமைச்சு பதவி எடுப்பதின் அதிகார பயிர்கள் ஊடாகத்தான் தீர்த்தாக்கியிருக்கலாம் அரசியல் அதிகாரங்க கைலேயே இருந்தால் மக்களுடைய பிரச்சனையை தீர்த்தாக்கியிருக்கிறோம் அரசியல் அதிகாரம் என்று சொன்னால் சுகாதார ஒரு மாகாண சமையா ஏதோ ஒரு வடக்கு இணைந்த ஒரு கட்டமைப்பாக இருக்கிறார் இந்த கட்டமைப்பிற்கு நிச்சயமா தமிழ் பேசும் தமிழர் தரப்பிலே இருந்து ஒரு கல்வி அமைச்சர் ஒரு சுகாதார அமைச்சர் ஒரு நீர்ப்பாசன அமைச்சர் ஒரு போக்குவரத்துக்கான அமைச்சர் இவ்வாறு சகத்துமே தமிழ் தரப்பை சேர்ந்த அமைச்சர் வந்தால் மட்டுமே தமிழ் மக்கள் இல்லாவிட்டால் ஒரு அமைச்சர் மீன்பிடித்துறை அமைச்சர் இருக்கிறார் இன்னைக்கு இவ்வளவு மிகவும் இருக்கு தீர்க்கப்படக்கூடிய சூழ்நிலை அந்த வகையிலேயே நாங்கள் மக்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த தமிழரச கட்சியிலிருந்து நாங்கள் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் மக்களுக்கு சரியானவரும் எதிர்மேலும் தேர்தலில் என்னுடைய மக்களை சரியான பாதையிலே தேர்தலில் மக்களை சரியான பாதையை நாங்கள் கொண்டு சென்ற விட்டால் நாங்கள் என்னுடைய மக்களையும் உணர்ந்து இன்னும் ஒரு அளவு மண்ணை பொறுப்பு பொறுப்புகளையும் நாங்கள் மிகவும் கவனமாக நாங்கள் கையாளுவோம்

அந்த கட்சியல் நடத்திடலாம் கட்சி அரசியல் குழு கூட கட்சி தேர்தலில் உண்மையான தொண்டர்கள் கட்சியின் உண்மையான பற்றியுள்ளவர்கள் மாவட்டத்துடைய நிலையை கருத்தில் எடுத்து நாங்கள் இவ்வாறான செயல்பாடுகளை தொடர்ந்து எடுக்கிறோம் என்பதை கட்சியை பலப்படுத்தும் அந்த வகையில் என்ன வேண்டிய மிக பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு

ஆனால் இருந்தாலும் கூட நேரத்தை கருத்தில் எடுத்து நான் கூடுதலான நேரம் நான் இதைவிட பேச விரும்பவில்லை இறுதியாக பெரிய கண்ணாறு வட்டாரத்துறைக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நாங்கள் அனைவரும் ஒன்றாக கைதட்டி பெரிய கண்ணாறு கோட்டை கண்ணாறு வட்டாரப்படையு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளோம் என்றால் இந்த மேதின ஊக்கம் நடத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது நாங்கள் மாவட்ட இருந்து ஒரு சில இடங்களை பேசுவோம் இல்லை அங்க முடியாது இங்க முடியாது என்று சொன்னார்கள் நான் சொன்ன ஒரே ஒரே ஓகே ஓகே

வட்டாரம் நடத்தி பிரதேசத்திலே நடத்தி தொகுதி ஊட்டம் நடத்தி வட்டாரத்தை கண்டு மகளிர் அணியை கட்டமைப்பு உருவாக்கி பிரதேசத்தை கண்டு மகளிர் அணிய இளைஞர்கள் கட்டமைப்பு கடந்த ஒரு மூன்று வாரமா இரவு பகலாக தான் இன்று இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை கண்டிருக்கிறார்கள் அந்த உண்மையிலே இந்த பெரிய கல்லாறு கோட்டைக்கான ரெண்டு திரைகளுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை கட்சி சார்பாக நன்றிகளை ஏனென்றால் நிச்சயமாக கட்சியின் கட்சியின் மீது இந்த பிரதேசத்திலே எல்லா பிரதேசங்களிலே கூட்டம் நடத்தக்கொண்டதாக இருந்தாலும் பல சவால்கள் வெற்றியான ஒரு பிரமாண்டமான ஒரு தவிர்த்து நடத்தியிருக்கிறோம் அந்த வேலை உங்களுக்கு வாழ்த்துக்களை வாழ்ந்திருக்கிறார் இறுதியாக நாங்கள் நான் என்னுடைய கட்சி இந்த நாட்டினுடைய தொழிலாளர்கள் தலை நிமிடம் வாழ வேண்டாம் என்று சொன்னால் அதுவும் தமிழ் தொழிலாளர் தமிழர்கள் இந்த நாட்டில் தலைமை வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை அந்த உள்ள ஒரு நிச்சயமாக நாங்கள் தலைநீர் வாழலாம் அந்த ஒரு கௌரவான தீர்வை அடைவதற்கு தமிழர் வளர்ச்சி எழுபத்தி நாலு அறுபத்தி ஐந்து வருஷங்களாக உழைத்தது போல எதிர்வெறும் வருகங்களிலும் எதிர்வெரும் காலங்களில் உழைக்கும் என்ற செய்தியை சொல்லி இந்த நிகழ்வுக்கு வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி பொறுமையாக ஒரு இழைப்படுத்தி அனைவருக்கும் நன்றி சொல்லி உடைய முடித்து நன்றி வணக்கம்